Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது.
நிச்சயமாக மக்களுக்கான சுமையை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது தடுத்து நிறுத்தப்படணும். திமுக அரசு திரும்ப பெறணுங்கிறதான் எங்களுடைய வேண்டுகோள். ஆனால் விஷயம் என்னென்னா, இந்த உதய் மின் திட்டம் அதில் கையெழுத்திட்டதுனால வெறும் அதனுடைய நிபந்தனைகள் ஆண்டுக்கு ஒரு முறை இரண்டு முறை விலையேற்றம் பண்ணணுங்கிற நிபந்தனை இருக்கிறது.
ம்
அதான் கன்சியூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸுக்கு தகுந்தவாறு விலையேற்றம்னு இருக்குது.
தகுந்த மாதிரி. ம்
அதை எல்லாத்தையும் விட இனிமேல் நீங்கள் மின்சாரம் கொள்முதல் செய்தால் தனியார் பிரைவேட் ப்ரொவைடர்கிட்ட தான் நீங்கள் வாங்க முடியும். இதுவும் நிபந்தனை. மாநில அரசே நினைத்தாலும் நீங்கள் ஜெனரேட் பண்ண முடியாது. நண்பர் பாஜக நண்பருக்கு நான் அழுத்தமாக சொல்கிறேன், இதில் இந்த நிபந்தனையும் அதில் இருக்குது. அதுதான் பிரச்சனை.
அந்த நிபந்தனை எதற்காக வச்சிருக்கிறாங்க? நாம ப்ரொடக்ஷன் பண்ணிக்கிட்டோம்னா நாம யூஸ் பண்ணிக்கலாம்ல.
ஏன் வைக்கிறாங்கன்னா அந்த பிரைவேட், அதுதான் அதுதான் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்னைக்கு டோட்டல் மின்சாரத்தை யார் ப்ரொவைட் பண்ணுறது?
நமக்கு ஏற்கனவே இங்க பல தெர்மல் ஸ்டேஷன்ஸ் இருக்கு. Private செக்டார்ஸா
Private sector. Modi அரசு பிரைவேட் செக்டாருக்கு தான் எல்லாத்தையும் உதவி பண்ணுது. அவங்க கடனில் இருக்கிறாங்க, அவங்க கடனை எல்லாம் தூக்கி விடணும் அப்படின்னு தான் விலையும் ஏற்றி அவர்களிடம் உங்களை வாங்க சொல்லுது. இந்த தமிழ்நாடு அரசு அதிமுக ஆட்சி காலத்தில் ஏழரை ரூபாய்க்கு ஒரு யூனிட்டை வாங்கினாங்க. அதே யூனிட்டை வந்து நீங்கள் குஜராத்துக்கு குறைவாக கொடுத்தாங்க, மற்ற மாநிலங்களுக்கு குறைவாக கொடுத்தது அதே அதானி நிறுவனம். ஆனால் இங்கே அதிகம் கொடுத்து வாங்கணும். நீங்கள் நினைக்கலாம் இது ரொம்ப அதிகமாக இருக்குது, அதில் ஊழல் நடவடிக்கை இருக்குது, எல்லா குற்றச்சாட்டுகளும் வருது. பிரச்சனை என்னென்னா, இந்த உதய் மின் திட்டம் ஒவ்வொரு மாநிலத்திலும் அதனுடைய பவர் செக்டார்னு சொல்லக்கூடிய இந்த மின்சார திட்டத்தை மிக, ஏன்னா ஒரு கல்ச்சர் இருக்குங்க, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு தேவை இருக்குது. இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து குறிப்பாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா விவசாயம், விவசாயத்தில் கை வைக்கல, ரெண்டு அரசுமே கை வைக்கல. ஆனால் எம்எஸ்மி இருக்குல்ல, எம்எஸ்மி வந்து இன்றைக்கி அநேகமாக விவசாயத்துக்கு அடுத்து அதிக வேலைவாய்ப்பு தரக்கூடிய ஒரு நிறுவனம்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அதுதான்.
எம்எஸ்எம்இ
இது எதுவும் நீங்கள் இதை மட்டும் பார்க்கக்கூடாது.
அந்த செக்டார் தான். ம்
கடந்த கொரோனா பீரியடில் ஐம்பதாயிரம் இதை மூடணும், எம்எஸ்மியை மூடணும்னு சட்டமன்றத்திலே வைத்தீர்கள். அதனுடைய விளைவு என்ன? பத்து பேர் அஞ்சு பேர் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த இடத்துல கூட அவங்கெல்லாம் அந்த அந்த நிறுவனத்தினுடைய மெஷினரியே விற்றுட்டு தள்ளுவண்டி விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இந்த காலம் இருந்தது. இப்போ அது மெல்ல மெல்ல மாறி இன்றைக்கி வந்திருக்கு. இப்போ அவங்களுக்கு இந்த நிலை கட்டணம் ஃபிக்ஸட் ரேட்னு ஒன்று ப பண்ணுறீங்க. இந்த நிலை கட்டணம் என்ன? ஒரு மெகாவாட்டுக்கு நூற்றி அறுபது ரூபா இன்றைக்கி ஆக்கியிருக்கு. ஒரு கிலோவாட்டுக்கு, மன்னிக்கணும், ஒரு கிலோவாட்டுக்கு.
கிலோவாட்டுக்கு
இப்போ எம்எஸ்மியில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு கிலோவாட்லேருந்து நூற்றி பன்னெண்டு கிலோவாட் வரலையும் வருது. யதார்த்தமாக பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து நாற்பது கிலோவாட். நீங்கள் யூஸ் பண்ணலனாலும் யூஸ் பண்ணாலும் பண்ணலனாலும் நூற்றி அறுபது ரூபானா பத்து கிலோவாட்டு வாங்கினாங்கன்னா ஆயிரத்தி அறநூறு ரூபா அவங்க பணம் கட்டியே ஆகணும். நூறுன்னா பதினாறாயிரம் ரூபாய் கட்டியே ஆகணும்.
இது வந்து எம்எஸ்எம்இயை ஒட்டுமொத்தமாக அழித்து விடக்கூடிய சொல்லுங்க அழித்து விடக்கூடிய ஒரு சூழல் இருக்குது.
ம் ம்
இதை முதலமைச்சர்கிட்டே நாங்கள் எடுத்து சொல்கிறோம். அதற்கான அமைப்புகளும் நிறைய போராட்ட அறிவிப்பெல்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு கார்பரேட்டுகளுக்கு வரி இல்லாத கடனை கொடுக்குறீங்க, வரி வட்டி ரொம்ப கம்மி. ஆனால் இதுக்கு எம்எஸ்எம்இக்கு அதிக வட்டி கொடுக்கப்படுகிறது. ரெண்டாவது விஷயம், கார்பரேட்டுகளுக்கு ஒரே ஃபிக்ஸட் ரேட்டில் அன்இன்டரப்டட் சப்ளை அப்படிங்கிறது நிபந்தனை வச்சிருக்கிறீங்க. இந்த உலகமயம் தனியார் மயம் இந்தியா முழுவதும் ஒன்றிய அரசினுடைய வேண்டுகோளில் இது ஒன்று வச்சிருக்கிறோம். நீங்கள் எஸ் இசட்னு சொல்கிறோம், ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்.
ஜோன்
அங்கெல்லாம் அன்இன்டரப்டட் மூணாயிரம் ரூபாய்க்கு தான் நீங்கள் கொடுத்தாகணும், நாலு ரூபாய்க்கு தான் கொடுத்தாகணும். ஆனால் மக்கள் நேரடி உற்பத்தியில் இருக்கிற விவசாயம் இருக்கிற வீடுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய நல்ல நம்ம நண்பர் சொன்னார், மூத்த பத்திரிகையாளர், நீங்கள் உதாரணத்தை எடுங்க. இப்போ கவர்மெண்ட் செக்டாரில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு டிஏ உண்டு. ஆனால் அற்று கூலிகளாக இருக்கக்கூடிய விவசாய கூலிகளுக்கு, கிராமப்புற விவசாயிகளுக்கு என்ன கூலி இருக்கிறது? எதில் அவங்களுக்கு டியர்னஸ் அலவன்ஸ் வருது? அவங்களுக்கெல்லாம் அதே சிஸ்டத்தை வச்சு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா எப்படி ஆகும்? ஆனால் ஒரு விளக்கத்தை சொல்கிறாங்க பாருங்க பாஜக, அதுதான் ஆபத்து. நீங்கள் பெட்ரோல் விலை ஏறுனுச்சா மாநில அரசு தான் குற்றங்கிறாங்க. பெட்ரோல் விலை நிர்ணயமே மத்திய அரசின் கையில் இருக்குது. ஆனால் விஏடின்னு சொல்லக்கூடிய வேல்யூ ஆடட் டேக்ஸ் மாநில அரசுக்கு இருக்குது, அதை குறைக்கணும்பாங்க. நீங்கள் ஒம்பது முறை ஏற்றுனீங்களா அதை குறைங்கயான்னா அதுக்கு பதிலாக மாநில அரசு குறைக்கணும்பாங்க.
வரியை குறைங்கன்னு சொல்றோம். அது நாங்க வந்து உங்களுக்கு இந்த பொறுப்பு இருக்கு இல்லையா?
இப்படி விதண்டாவாதங்கள் பேசக்கூடியவர்களாகத்தான்.
நாங்க கலால் வரியை குறைச்சிருக்கோமா இல்லையா? எவ்வளவு குறைச்சிருக்கிறோம்?
கொஞ்சம் இன்டரப்ட் பண்ணாதீங்க வரதராஜன், கொஞ்சம் பொறுமையாக குறிப்பெடுத்துக்கிட்டு பேசுங்க.
எத்தனை முறை கலால் வரி குறைச்சிருக்கோம்? நீங்க வாட்ட குறைங்க.
ரொம்ப தப்பு தப்பாக பேசுறீங்க. வாயால் வடை சுட்டவர் தான் மோடி, அதன் விளைவு தான் இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்கிறோம்.
இல்ல
அப்போ என்ன ஒரு விஷயம்னா, கேஸ் விலையேற்றமாக இருக்கலாம், டீசல் விலையேற்றமாக இருக்கலாம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மாநில அரசு தள்ள கட்டுறது. அப்போ மாநிலங்கள் எதுக்கு ஜிஎஸ்டி மாநிலங்கள் இருந்து வசூலிக்கிறீங்க?
அவர் இதுக்கு சம்பந்தமே இல்ல, இந்த இந்த வரி இந்த இந்த கட்டண உயர்வுக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு தானே சொல்றாரு அவரு.
இல்லை, வரி வசூலிக்கும் முறையை எப்படி சம்மந்தம் இல்லாமல் இருக்கு? இந்த நிபந்தனைகள்லாம் எடுங்க, உதய மின் திட்டம் வேண்டாம்னு சொல்லுங்க. மாநில அரசு இன்னைக்கு ரெடியா இருக்குங்க, ஏழு உற்பத்தி நிறுவனங்களை உருவாக்குவதற்கு தயாராக இருக்கிறது. ஒரே ஒரு உதாரணத்தை சொல்றேன், இந்தியாவிலே எங்கும் இல்லாதது இந்த கோயம்பேடு சந்தை, அங்க இருக்கிற அழுகல் காய்கறி இருக்குல்ல, அதுல மின்சாரம் எடுக்கிறோம்.
காய்கறிகள்.
இந்தியாவிலே வேற எங்கேயும் இல்லை. நமக்கால முடியும், புதிய கிரியேட்டிவிட்டி. இந்தியாவிலே காற்றாலையில் அதிக மின் உற்பத்தி இங்கே தான். ஆனால் இனிமேல் நம்ம செய்ய முடியுமா? காற்றாலை கூட நீங்கள் அதானி தான் கொண்டாந்து வைக்க வேண்டியிருக்கு, இப்போ தனியார் நிறுவனங்கள் தான் வைக்கணும்ட்டு வருது.
ஏன் சார் இப்ப வாங்குறதுல காற்றாலை ஒரு தோழர் ஒரே ஒரு கேள்வி உங்ககிட்ட.
அப்போ இல்லை இல்லை இருங்க, நீங்கள் பேசுங்க,
ம் இருங்க
இல்ல இல்ல
நீங்கள் பேசும்போது
இருங்க, அவர்
இந்த
மரியாதையாக இருந்தேன்,
பேசிருட்டோம்.
தோழர்கிட்ட ஒரு வார்த்தை
இல்ல
கொஞ்சம் இருங்க,
தான்.
இல்ல நீங்க
நம்ம
நீங்க விழிஞ்ச துறைமுகம்
பேசுங்க.
பேசலாம் பேசலாம்.
இல்ல அவர்
அதான்கிட்ட கொடுத்தீங்க, அதானிட்ட
அப்போ
அமைதியா இருந்தார் இவ்வளவு நேரம்.
கேட்டீங்க.
தனியார் ப்ரொவைட் பண்ணக்கூடியதுலேருந்து தான் மாநில அரசே நீங்கள் வாங்க முடியும் அப்படின்னு நிபந்தனை வைத்துக்கிட்டு
நீங்க எங்களை பத்தி குற்றச்சாட்டு வைப்பீங்க, நான் பதில் சொல்லாம இருக்க முடியும்? விழிஞ்ச துறைமுகத்தையும் அதானிட்ட கொடுத்தீங்க, வேற யார்ட்டையும் கொடுத்துருக்கலாமே.
வரதராஜன் நான் உங்களுக்கு நேரம் தரேன்,
மாநில அரசு உற்பத்தி
அதானி
அவர் இப்பதான்
செய்யலை
துறைமுகத்தை யார்கிட்ட கொடுத்தீங்க?
பேசவே ஆரம்பிக்கிறாரு.
உற்பத்தி செய்யலை என்பது போகாத ஊருக்கு வழி சொல்ற வேலை.
விழிஞ்ச துறைமுகத்தை ஏன் அதானிட்ட கொடுத்தீங்க? உங்களுக்கு அதானி அங்க இடிக்கும், இங்க உங்களுக்கு புளிக்கும்.
இது அத்தனைக்கும் முழுக்க முழுக்க ஒன்றிய அரசு தான் காரணம்.
வரதராஜன் நீங்க மறுக்கவோ இல்ல உங்க கருத்தை சொல்ல நேரம் தரேன்.
எனவே என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, திமுக அரசு சாதாரண ஏழை எளிய மக்களின் நலனை கருதி மின்சாரம் ப்ளஸ் தொழில் இரண்டும் தான் வளர்ச்சி.
இல்ல குற்றச்சாட்டை வடிக்கிட்டே இருக்கிறாருல, அது பதில் சொல்லணும்ல.
மின்சாரத்தினுடைய விலை ஏற ஏற தொழில் முடங்கும், வேலைவாய்ப்பு குறையும், உற்பத்தி பெருக்கமும் தடைபடும். எனவே அதை கவனத்தில் கொண்டு எல்லா வளர்ந்த நாடுகள்லையும் பார்த்தீங்கன்னா மின்சாரத்தை ஒரே சீரான விலையிலே கொடுக்குறாங்க. ஏன்னா அது உற்பத்தியோடு இணைந்தது. சோவியத் யூனியனில் முத முதல்ல வந்தபோது சோவியத் யூனியனுடைய வளர்ச்சி பற்றி உலகம் முழுவதும் சொன்னபோது லெனின் ஒரே வார்த்தையில் சொன்னார், Soviet plus electricity equal to டெவலப்மெண்ட்னு சொன்னார். சோவியத்னா கிராம சபை ப்ளஸ் மின்சாரம், இதுதான் வளர்ச்சி காட்டுதுன்னு சொன்னார். இதுதான் சோவியத் யூனியன்னார். இன்னைக்கு அது மாதிரி ஒரு திராவிட மாடல் அரசு என்று சொல்லக்கூடிய இடத்தில், சமூக நீதி என்று சொல்லக்கூடிய இடத்தில், எல்லா சமூகங்களும் சிறு குறுந்தொழிலில் ஈடுபடுகிற இந்த காலத்தில் நீங்கள் அதை பாதுகாக்க வேண்டிய தலையாய பொறுப்பு கடமை இருக்கிறது.
இன்றைக்கு இன்றைக்கு வந்து இது பண்ண முடியும்னு நீங்க பாக்குறீங்களா? இன்னைக்கு அது சாத்தியமாகுமா?
அவர்கள் ஏற்கனவே பல துன்பங்களில் ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவங்களை கை தூக்கி விடுவதற்கு மின்சார கட்டணம் ஒரு கொடுமையை இழைத்து விடக்கூடாது. எனவே அந்த நிலை கட்டணத்தை முழுமையாக திரும்ப பெறுவதற்கு என்னென்ன வழிமுறைகள் உண்டோ அத்தனையும் இந்த அரசு, திமுக அரசு செய்ய வேண்டும்.
நீங்க சொல்றது சிறு குறு தொழில்களுக்கு, எம்எஸ்எம்இ செக்டாருக்கு சொல்றீங்க, சிறு குறு தொழில்களுக்கு.
எம்எஸ்மி செக்டாருக்கு நிச்சயமாக அந்த அது வந்து மிக பெரும் சுமை. ஏன்னா நீங்கள் இயங்கல்னாலும் பணம் கட்டணும். நீங்கள் ஓடுறதுக்கு தகுந்தவாறு பணம் கட்டுறது கட்டணம். ஆனால் ஃபிக்ஸடு எது இருக்கு பாருங்க, அது நிலை கட்டணம் என்பது ஓடுனாலும் ஓடலனாலும் நீங்கள் பணம் கட்டணும். அது நிறைய அது வருது. இரண்டாவது அம்சம், ஏன்னா எனக்கு நேரமே கொடுக்கல, அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம்.
நான் நான் உங்களுக்கு உங்களுக்கான நேரத்தை கொடுத்துறேன் நான்.
லைன் லாஸை பற்றி சொல்கிறாங்க. இப்போ லைன் லாஸ் என்ன?
ம்
உலகத்திலேயே இந்திய சராசரி தான் அதிகம். கிரீடை பற்றி பேசுகிறீங்க, பிஜேபியினுடைய வளர்ச்சியை பற்றி பேசுகிறீங்க, ஒரே கிரீடாக கொண்டு வந்துட்டீங்க. இன்னைக்கு இருபத்தி நாலு தேசிய சராசரி இருபத்தி நாலு பர்சன்ட். நூறு யூனிட் ஜென்ரேட் ஆகுனா இருபத்தி நாலு பர்சன்ட் ஆவியாகி விடுகிறது, திருடப்படுகிறது. அது சாதாரணமாக எடுத்துக்கிட்டா திருடப்படுகிறது. இதுக்கு உடனே அவங்க சொல்லுவாங்க டிஜிட்டல் மீட்டர், அதுவே ஒரு ஃப்ராடுங்க. என்ரானோடு இவங்க பேக் போட்டு மகாராஷ்டிராவில் கொண்டு வந்த போது அதிகம் வேகமாக ஓடக்கூடிய மீட்டரை பொறுத்துனாங்க. அதனால் மக்கள் போயிட்டாங்க, என்ரானே பின்வாங்கி ஓடி போயிட்டான். இதெல்லாம் கடந்த கால வரலாறு. எனவே இந்த நவீன யுகத்தோடு நாங்கள் டிஜிட்டலைஸ் மீட்டரை பண்ணுறோம். அது நீங்கள் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணால் கூட ஓடிக்கிட்டு இருக்கும்.
அவங்க சொல்றாங்க மூன்று லட்சம் மீட்டர் நாங்க சாங்ஷன் பண்ணியிருக்கோம், ஒரு லட்சம் மீட்டர் தான் தமிழ்நாடு அரசு வச்சிருக்குது, பொருத்தி இருக்கு.
இல்லை இல்லை எல்லா அது அதுவே ஒரு ஹம்பக்னு சொல்கிறேன், அதுவே ஒரு ஹம்பக்னு சொல்கிறேன். லைன் லாஸை நீங்கள் குறைப்பதற்கு நீங்கள் இந்த ஐந்து ஆண்டுகள் எடுத்து பாருங்கள், இருபது பர்சன்ட்லேருந்து பதினெட்டு பர்சன்ட் இப்போ பதினாறு பர்சன்டாக ரெண்டாயிரத்தி இருபதில் குறைந்திருக்கிறது. இன்னும் அடுத்தடுத்து குறைக்கணும். அதை ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் என்கிற சராசரி உலக சராசரி அளவுக்கு கொண்டு வந்தால் ஓரளவுக்கு நீங்கள் கடன்லையும் வர வைக்க முடியும். அப்போ அதற்கான வேலைகளை செய்யணும். இன்னொன்று, எல்லாவற்றுக்கும் மேலே தமிழ்நாடு அரசு உட்பட எல்லா மாநில அரசுகளும் பாஜக அரசாக இருந்தாலும் உதய் திட்டத்துக்கு எதிராக போராடி மாநில அரசு மின் உற்பத்தி செய்வதற்கான உரிமையை மீண்டும் பெற வேண்டும். அப்படி பெறலன்னு வச்சுங்களேன், இது இன்னைக்கல்ல என்றும் ஒரு பெரும் பிரச்சனை தான்.
இல்ல, இப்ப நான் இந்த மின் உற்பத்திய நாம செய்யறதுக்கா எது தடையா இருக்குன்னு நீங்க சொல்றீங்க? அவங்க ஏன் அதுக்கு அப்ரூவல் வாங்கணும்னு நீங்க சொல்றீங்க?
ஏன்னா பிரைவேட் செக்டாருக்கு தாங்க அவங்க திறந்து கொடுக்குறாங்க. நீங்கள் ஏங்க நம்ம ஏர் இந்தியா இருந்துச்சு எதுக்கு கொடுத்தாங்க? நஷ்டம்னு சொன்னாங்க. பதினெட்டாயிரம் கோடி ரூபாயை வரவு வச்சு ஏன் நீங்கள் டாட்டா கிட்ட கொடுத்தீங்க?
அதுக்கு என்ன பதில் இருக்குது? ரயில்வே லாபத்தில் இயங்குகிற நூறு லைனை ஏன் நீங்கள் தனியார்ட்ட கொடுக்குறீங்க? என்ன தரத்தை வந்து கொண்டு வந்துட்டு ரயில்வேல ஃபுட்டு ஃபுட்டு கொடுக்குறாங்கல்ல, உணவு உணவுக்கு வந்து தனியார்ட்ட கொடுத்தீங்க, என்ன தரம் இப்போ இருக்குது?
இங்க பாருங்க, ஏர் இந்தியா வந்து பாருங்க நஷ்டத்துல ஒண்ணுச்சு எல்லா பாருங்க லெனின் அவர்கள் லெனின் இங்க பாருங்க எல்லா காலகட்டத்திலையும் நீ எல்லா கால எல்லா காலகட்டத்திலையும் எந்த நஷ்டஈடு கொண்டா அது லாபத்துல லாபத்தை தான் இந்த அரசாங்கம் ஏற்படுத்தும்.
நான் கேட்குறேன், போய் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் சார். சார் கொஞ்சம் இருங்க, நீங்கள் போய் சாப்பிட்டு பாருங்க. அப்போ தனியார் மயமாக்கல் என்பதை தாறுமாறாக கொண்டு வருவதற்கு, தனியார் அதிகம் லாபம் பெறுவதற்கு, இதை குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது, தனியார் அதிகம் லாபம் பெறுவதற்கு கொண்டு வந்த ஒரு திட்டம் தான் உதவி திட்டமே தவிர மாநில அரசுக்கோ மாநில மக்களுக்கோ மாநில எம்எஸ்எம்இக்கோ உண்மையான தொழில் வளர்ச்சிக்கோ அது பயனில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
எல்லா அரசாங்கம் பண்ணிருக்குது. அதுல நேர்காலத்துல இருந்து தான். நீ ஒரு விஷயத்தை உன் ஞாபகப்படுத்துற. இப்ப அதானி அதானியை பத்தி விழிஞ்ச துறைமுகத்தை விரைந்து செய்து பார விரைந்து கட்டமைப்பை முடிஞ்சதுக்காக திரு அதானி அவர்களை பாராட்டி இருக்கிறார் உங்க முதலமைச்சர் பினராயி விஜயன்.
எனவே உதவாத இந்த திட்டத்தை உதைத்தெறிய வேண்டும், தூக்கி எறியணும். அதற்கான வேலை இன்னைக்கு தேவையாக இருக்கிறது.
நீ அந்த ஒரு பேச்சுக்கு ஒரு
எனவே இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். இன்றைக்கு புனல் மின்சாரம் நம்ம மேட்டூரில் டேமில் பல இடங்களில் கொண்டு வர்றோம். அதனுடைய உற்பத்தி செலவு குறைவானது. அணுமின் நிலையத்தை நம்ம தலையில் தான் கட்டினீங்க, மூணு யூனிட்டு, அது மிக குறைவு. நீங்கள் இவ்வளவு செஞ்சுட்டு ஆண்டுதோறும் இரண்டு முறை நீங்கள் விலையை உயர்த்தணும், அதுவும் கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸுக்கு அப்படின்னு ஒரு நிபந்தனை வச்சீங்கன்னா, இப்போ இந்த திட்டங்களில் மத்திய அரசு கொடுத்த வாக்குறுதி அத்தனையும் பொய் என்பது உறுதியாகிறதா இல்லையா? அப்போ ஒன் நேஷன் ஒன் கிரீடு. நீங்கள் இங்கே என்ன ஒன் நேஷன் ஒன் கார்பரேட் லாபம் எக்ஸ்பிளாய்டேஷன், அதுதான் இன்னைக்கு உருவாக்கப்பட்டிருக்கு. அப்போ இதையெல்லாம் ஆழமாக மக்களை பாதிக்குதா இல்லையா? எனவே தான் தொழில் முடக்கம் என்பது இன்றைக்கு வரவேற்பதற்கு காரணமே இந்த மின்சார கட்டணம் தான்.